வணக்கம். இன்றும் பிரதான செய்திகளுடன் உங்களை சந்திக்கின்றோம். நெல் விவசாயிகளுக்கு மகிழ்ச்சி, கூட்டுறவு பிரதி அமைச்சர் உபாலி தெரிவிப்பு. துப்பாக்கிச் சூடுகள் எண்பத்தி நான்கு பேர் கைது. அரசியல் தலையீடின்றி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு. விசாரணை செய்யப்பட உள்ள வீட்டுத் திட்ட முறைகேடுகள். ரெண்டு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு ஏலம் போன மாம்பழம், அதுவும் யாழ்ப்பாணத்தில். நாய் படுகொலை கைதானார் பொன். பேராசிரியர் ரகுராம் மீது அவதூறு, மாணவர் ஒருவருக்கு வகுப்பு தடை. அடுத்து வரும் வாரங்களில் நெல்லுக்கு நிர்ணய விலை, கூட்டுறவு பிரதி அமைச்சர் உபாலி தெரிவிப்பு. அடுத்து வரும் வாரங்களில் நெல்லுக்கான நிர்ணய விலை தீர்மானிக்கப்பட்டு கூட்டுறவு சங்கங்களின் மற்றும் ஏனைய அரச நிறுவனங்களூடாக நெல் கொள்ளளவு செய்யப்படும் என்று கூட்டுறவு பிரதி அமைச்சர் உபாலி சமரசிங்க தெரிவித்துள்ளார். வவுனியாவில் நேற்று மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்ட அலுவலக திறப்பு விழாவில் கலந்து கொண்ட பின்னர் ஊடகங்களுக்கு கருத்து தெரி கருத்து தெரிவித்த போது அவர் அவர் இவ்வாறு தெரிவித்தார். அவர் மேலும் தெரிவித்ததாவது, தற்போது பெரும்போக நெல் அறுவடை மேற்கொள்ளப்பட்டு வருகின்ற நிலையில் விவசாயிகளிடமிருந்து நெல்லை கொள்வனவு செய்வதற்கான ஒழுங்குகள் அரசாங்கத்தால் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. இந்த செயற்பாடு துரிதமாக நடைபெறவில்லை. நெல்லுக்கான நிர்ணய விலை இல்லை என்ற ஆதங்கங்கள் விவசாயிகளிடம் விவசாயிகளிடம் உள்ளன என்பதை நான் அறிகின்றோம். கடந்த இரண்டு மூன்று ஆண்டுகளாக அரசாங்கம் நெல் கொள்வனவு செய்யப்படவில்லை. அதே நேரம் மோசடி வியாபாரத்தின் மூலம் சில வியாபாரி வியாபாரிகளால் அதிகளவு நெல் கொள்வனவு செய்யப்பட்டு மறுபுறத்தில் நெல் களஞ்சியங்கள் பல உரிய பராபர பராமரிப்பின்றி கைவிடப்பட்டுள்ளதால் நெல்லை கொள்வனவு செய்து சேமிக்க முடியாத நிலைமை உள்ளது. தூய இலங்கை திட்டத்தின் ஊடாகவும் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் ஏனைய திணைக்களங்கள், இராணுவம் ஆகியோரின் உதவியுடன் கடந்த வாரம் அவர் அவற்றை சீரமைத்து முடி சீரமைக்க முடிந்துள்ளோம். எதிர்வரும் வாரங்களில் நெல்லுக்கான நிர்ணய விலை தீர்மானிக்கப்பட்டு கொள்வனவு செய்ய நடவடிக்கை எடுக்கப்படும். அதனால் விவசாயிகள் அது தொடர்பாக கவலை கொள்ள தேவையில்லை. அரசாங்கத்தால் ஒரு நியாயபூர்வமான விலை தீர்மானிக்கப்படும் என்பதுடன் பெருமளவான நெல்லை கொள்வனவு செய்ய அரசாங்கம் தயாராக இருக்கின்றது என்றார். துப்பாக்கிச் சூடுகள் எண்பத்தி நாலு பேர் கைது. நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்படுகின்ற குற்றத்தடுப்பு விசேட சோதனை நடவடிக்கைகளில் குற்றச் செயல்களுடன் நேரடியாக தொடர்புடைய இருநூற்றி நாற்பத்தி ஒன்பது பேரும் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த நான்காயிரத்தி இரு இருபது பேரும் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்று போலீஸ் ஊடக பேச்சாளர் புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். கடந்த நாட்களில் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களுடன் தொடர்புடைய எண்பத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். அதே நேரம் டி ஐம்பத்தாறு ரக துப்பாக்கிகள் மூன்றும் கைத்துப்பாக்கிகள் ஐந்தும் போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளன என்று அவர் தெரிவித்துள்ளார்.
அரசியல் தலையீடுகளின்றி வெளிநாட்டு வேலைவாய்ப்பு. அரசியல் தலையீடு இன்றி வெளிநாட்டு வேலைவாய்ப்புகளை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு ஏற்படுத்துவதே அரசாங்கத்தின் எதிர் எதிர்பார்ப்பு என்று வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் விஜித கோரத் தெரிவித்துள்ளார். அந்நிய செலாவணியை பெற்றுக்கொள்ளக்கூடிய பிரதான பிரதான துறைகள் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலா துறைகளாகும். இவை இரண்டையும் குறுகிய காலத்தில் கட்டியெழுப்புவதே எமது எதிர்பார்ப்பாகும். வெளிநாடுகளில் பணியாற்றும் இலங்கையர்கள் வருடாந்தம் ஆறாயிரத்தி ஐநூறு மில்லியன் டொலர்களை அனுப்புகின்றனர். சுற்றுலாத்துறை ஊடாக அந்நிய செலாவணியை ஈட்டிக்கொள்ளும் அளவு அதிகரித்துள்ளது. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு சந்தர்ப்பங்களை நியாயமாகவும் அரசியல் தலையீடு இன்றியும் குறைந்தளவு பணச்செலவிலும் ஏற்படுத்துவதே எமது இலக்காகும். சில சந்தர்ப்பங்களில் சட்ட திட்டங்களை மாற்ற வேண்டி ஏற்படும். அதே நேரம் தேசிய சுற்றுலா ஆணைக்குழு ஒன்றை அமைப்பதற்கு தேவையான சட்ட நடவடிக்கைகளையும் மேற்கொண்டுள்ளோம் என்று அமைச்சர் தெரிவித்துள்ளார். டெங்கு பரவும் வேகம் சடுதியாக அதிகரிப்பு. நாடளாவிய ரீதியில் டெங்கு தொற்று அதிகரித்துள்ளது என்று தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவின் தரவுகள் தெரிவிக்கின்றன. ஆண்டின் இதுவரையான காலப்பகுதியில் நாலாயிரத்தி நாற்பத்தி நான்கு டெங்கு தொற்றாளர்கள் இனங்காணப்பட்டுள்ளனர். தற்போது நிலவும் மழையுடனான காலநிலை காரணமாக டெங்கு தொற்றின் வேகம் அதிகரித்துள்ளது. அனைத்து மாவட்டங்களிலும் இனங்காணப்படும் டெங்கு தொற்றாளர்களின் எண்ணிக்கையில் சடுதியான உயர்வு ஏற்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் நூற்றி எண்பத்தி ரெண்டு டெங்கு தொற்றுக்குள்ளாகியுள்ளனர். அதேவேளை நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் டெங்கு தொற்றுக்குள்ளாகியுள்ளனர். அதேவேளை நாடளாவிய ரீதியில் இந்த ஆண்டு டெங்கு தொற்றால் இருவர் உயிரிழந்துள்ளனர். டெங்கு தொற்று அபாயம் மிக்க பகுதிகளாக பத்தொன்பது சுகாதார மருத்துவ அதிகாரிகள் பிரிவுகள் அடையாளமிடப்பட்டுள்ளன. பொதுமக்கள் தாம் வாழும் சூழலை தூய்மையாக பேண வேண்டும் என்று சுகாதார தரப்பினர் கோரிக்கை விடுத்துள்ளனர். வாகன இறக்குமதியின் மூலம் அதிக வருமானம் ஈட்ட முடியும். வாகன இறக்குமதி வரி மூலம் கூடுதலான பணத்தை ஈட்டுவதற்கு அரசாங்கம் முடிவு செய்துள்ளது. நாட்டின் வாகன இறக்குமதி வரி மூலம் நானூற்றி ஐம்பது பில்லியன் ரூபாவை திரட்டுவதற்கு அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அமெரிக்கா ஜனாதிபதி டிரம்பின் அறிவிப்பால் இலங்கைக்கு சிக்கல். அமெரிக்கா ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்பின் வெளிநாடுகளுக்கான உதவி திட்டங்கள் நிறுத்தும் அறிவிப்பால் இலங்கைக்கு தாக்கம் ஏற்பட்டுள்ளது. டொனால்ட் ட்ரம்ப் அமெரிக்கா ஜனாதிபதியாக பதவியேற்றதைத் தொடர்ந்து வெளிநாடுகளுக்கான உதவி திட்டங்கள் தொண்ணூறு நாட்களுக்கு தற்காலிகமாக நிறுத்தியுள்ளார். வெளிநாடுகளுக்கான உதவி திட்டங்களை எண்பத்தஞ்சு நாட்களுக்கு மீளாய்வு செய்து அறிக்கை சமர்ப்பிக்க வேண்டும் என்று அவர் உத்தரவிட்டுள்ளார். இந்த தீர்மானத்தால் அமெரிக்காவின் யுஎஸ் எய்ட் முகவர் அமைப்பின் ஊடாக மேற்கொள்ளப்பட்டு வரும் உதவி திட்டங்கள் தடைப்படும் வாய்ப்புகள் ஏற்பட்டுள்ளன. அதனால் இலங்கையும் பாதிப்புகளை எதிர்கொள்ளலாம் என்று தெரிவிக்கப்படுகிறது. அதேவேளை அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறாம் ஆண்டுகள் ஆண்டுகள் முதல் இலங்கைக்கு பல்வேறு உதவி திட்டங்களுக்காக ஐம்பத்தி ரெண்டு பில்லியன் டாலரை வழங்கியுள்ளது என்று கொழும்பில் உள்ள அமெரிக்க தூதரகம் தெரிவித்துள்ளது. விசாரணை செய்யப்படவுள்ள வீட்டுத் திட்டம் முறை முறையீடுகள். கடந்த காலங்களில் இந்திய அரசாங்கத்தின் நிதியுதவியுடன் நிர்மாணிக்கப்பட்ட வீடுகளை பகிர்ந்தளிக்கும் போது பகிர்ந்தளிக்கும் போது இடம்பெற்ற முறைகேடுகள் தொடர்பாக விசாரணைகள் நடத்தப்படும் என்று பெருந்தோட்டம் மற்றும் சமூக உட்கட்டமைப்பு பிரதி அமைச்சர் ஷு பிரதீப் தெரிவித்துள்ளார்.
குடத்தனையில் நேற்று திடீர் சுற்றி வளைப்பு. யாழ்ப்பாணம் வடமராட்சி கிழக்கு குடத்தனை மாளிகைத்திடல் கிராமத்தில் நேற்று திங்கட்கிழமை மாலை திடீர் சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. போலீசார், இராணுவம் மற்றும் சிறப்பு அதிரடிப்படையினர் இணைந்து இந்த சுற்றி வளைப்பு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. எனினும் எவரும் கைது செய்யப்படவில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடமாகாணத்தில் அண்மை காலமாக பரவலாக சுற்றி வளைப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. இரண்டு லட்சத்தி நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு ஏலம் போன மாம்பழம். யாழ்ப்பாணம் புத்தூர் கலைமதி ஆலய முருகன் ஆலயத்தில் வருடாந்த திருவிழாவின் ஐந்தாம் நாள் மாம்பழ திருவிழாவில் ஏலம் விடப்பட்ட மாம்பழம் ஒன்று இரண்டு லட்சத்தி நாற்பத்தாறாயிரம் ரூபாய்க்கு விற்பனையாகியுள்ளது. நாய் படுகொலை கைதானார் பொன். மாங்குளம் பகுதியில் நாய் ஒன்று தூக்கிலிடப்பட்டு கொலை செய்யப்பட்டதாக சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்டு வரும் சம்பவங்கள் தொடர்பில் சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். மாங்குளம் பிரிவில் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட ஒட்டுசுட்டான் பகுதியில் கடந்த சனிக்கிழமை நாயொன்றில் மரத்தில் தூக்கிலிடப்பட்டு கொலை செய்யப்பட்டுள்ளது. நாய் கொலை செய்யப்பட்ட புகைப்படங்கள் சமூக வலைத்தளங்களில் பரவலாக பகிரப்பட்டு வந்தன. அத்துடன் அதற்கு எதிராக பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டன. சம்பவம் தொடர்பில் போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்த நிலையில் சம்பவத்துடன் தொடர்புடைய பொன் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். பேராசிரியர் ரகுராம் மீது அவதூறு, மாணவர் ஒருவருக்கு வகுப்பு தடை. யாழ்ப்பாண பல்கலைக்கழக பேராசிரியர் ரகுராம் ரகுராமுக்கு எதிராக பாரதூரமான அவ அவதூறுகளை ஏற்படுத்திய குற்றத்துக்காக பல்கலைக்கழக மாணவர் ஒருவருக்கு வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாண பல்கலைக்கழக முறை முன்றலில் அண்மையில் மேற்கொள்ளப்பட்ட மாணவர்களின் போராட்டத்தில் கலந்து கொண்டு பீடாதிபதி ரகு ரகுராமுக்கு கலைப்பீட நிர்வாகத்துக்கும் எதிராக கருத்து தெரிவித்தமை தொடர்பிலேயே இந்த வகுப்பு தடை விதிக்கப்பட்டுள்ளது.